உலக தமிழின் சேனல் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று சனி மகா பிரதோஷம். தீராத கடன் தீர இன்று மாலை தவறாமல் இதை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சனிக்கிழமையில் வரக்கூடிய அற்புதமான பிரதோஷத்தை தான் நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஓடிடும் அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நாள்ல நீங்க பிரதோஷ டைம்ல ஈசனை வழிபட்டீங்க அப்படின்னா சனி பகவானால வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நமக்கு நீங்கும். இப்ப சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த சனி பயிற்சியில ஏழரை சனி இருக்கலாம், கண்ட சனியா இருக்கலாம், பாத சனியா இருக்கலாம், இல்ல ஜென்ம சனியா இருக்கலாம். எந்த சனியாக இருந்தாலும் பிரதோஷ நேரத்துல சிவன் கோயில்ல போய் உட்கார்ந்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே நம்மளுடைய கஷ்டங்கள் அப்படின்றத நம்மளை நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாள்ல நிறைய பேர் கஷ்டப்படக்கூடியது இந்த கடன். சோ அப்ப தீராத கடன் சுமையில இருக்கவங்க கூட இன்னைக்கு நல்ல ஈஸ்வரனை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அனைத்து காரியங்களும் நமக்கு எளிமையாக இருக்கும். சோ அப்ப என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ரொம்ப தேவையான ஒரே ஒரு பொருள் தான் எடுக்க போறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிளகு. அதுவும் எத்தனை மிளகு எடுக்கணும் அப்படின்னா 9 மிளகுகள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய்க்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. அதே மாதிரி வில்வ இலையும் எடுத்துக்கோங்க. வில்வ இலை சிவன் கோயில்ல நமக்கு கிடைக்கும். அந்த வில்வ இலைக்கு மேல 9 மிளகுகளை வச்சு உள்ளங்கையில வச்சு நல்லா மூடிக்கோங்க. என்னை கஷ்டப்படுத்தக்கூடிய, என்னை பல துன்பங்களுக்கு ஆளாக்கக்கூடிய இந்த கடன் அப்படின்றது என்னை விட்டு நீங்க வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு ஓம் நமோ பகவதே ருத்ரே அப்படின்ற இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லிட்டு அந்த வில்வ இலையும் மிளகையும் அப்படியே உங்க தலைய 9 தடவை சுத்திட்டு ஏதாவது ஒரு மரத்தடியில போட்டுட்டு வந்துருங்க. இதை நீங்க கோவில்ல உட்கார்ந்து செய்யலாம். ஏன்னா இந்த பிரதோஷனால நீங்க கோவிலுக்கு போய் ஈசனை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு சூழ்நிலையால உங்களால இன்னைக்கு கோவிலுக்கு போக முடியல, வீட்டுலதான் செய்ய போறீங்க அப்படின்னா இதே மெத்தட நீங்க வீட்லயும் செய்யுங்க.
அந்த தலையை சுத்தினதுக்கு அப்புறமா ஏதாவது செடி கொடிகளுக்கு கீழே போட்டுருங்க. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதை நீங்க பிரதோஷ நேரம் சாயந்தரம் 4:30 to 6 இந்த நேரத்துக்குள்ள செய்தீங்க அப்படின்னா உங்களை பாடாப்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த கடன் சுமை அப்படின்றது நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும் சிவபெருமான் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.